வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நண்பர்களுக்கு வணக்கம். நான் வடலூர்லேருந்து துரை. இன்னைக்கு இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தொடர்ச்சியாக நம்ம ஜாதகத்தில் எந்த விஷயத்தை அப்ளை பண்ணி பலன் சொல்லலாமோ அந்த விஷயத்தை தான் நம்ம தொடர்ச்சியாக சொல்லிகிட்டே வந்துட்டு இருக்கோம். நம்ம சொல்கிற விஷயங்களை எடுத்து நீங்கள் பயன்படுத்தலாம். அது கூட உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தையும் சேர்த்துக்கலாம். எனக்கு தெரிஞ்சது மட்டுமே வந்து சிறப்பான விஷயம்னு நான் சொல்ல வரல. நாம் சொல்கிற விஷயம் நம்ம ஜாதகம் பார்க்கும்போது நம்மளுடைய அனுபவத்தில் ஒத்து வருது. அந்த ஒத்து வர்ற விஷயத்தை தான் நம்ம விதிகளோட உதாரண ஜாதகங்களோட நம்ம எங்கள் தளத்தில் கொடுத்துட்டு இருக்கோம், இந்த சேனலில் கொடுத்துட்டு இருக்கோம். அப்படி நாங்கள் நம்ம சொல்கிற விஷயங்களை நம்ம சேனலில் இருக்கிற நிறைய விதிகளோட உதாரண ஜாதகங்கள் கொடுத்துட்டு இருக்கோம். அதை எடுத்து நீங்கள் பயன்படுத்தலாம். பயன்படுத்தினா கொஞ்சம் இன்னும் அது கூட உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களையும் நீங்கள் படித்த விஷயங்களையும் சேர்த்து அதை பயன்படுத்தும் போது இன்னும் ஒரு சிறப்பான விஷயத்தை நோக்கி, இல்லை நம்ம ஜோதிடம் ஆர்வலராக இருக்கிறாங்கன்னா அவங்க அடுத்த கட்டத்துக்கு மூவ் பண்ணலாம். ஜோதிடம் கற்றுக்கிறவங்க, அதாவது ஜோதிடம் பார்த்துட்டு இருக்கிறவங்க இன்னும் வந்து துல்லியமான பலனை சொல்லி வாடிக்கையாளர்களுக்கு வழிகாட்ட முடியும். அந்த வகையில் இன்னைக்கு பார்க்க போகிற விஷயம் அப்படின்னும் போது, அதாவது ஒரு பசங்க, நம்மளுடைய குழந்தைகள், ஒரு பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகள் எப்போல்லாம் வந்து பாதிக்கப்படுறாங்க. ஒரு நல்லா படிச்சுட்டு இருந்த ஒரு பையன் திடீர்னு டவுன் ஆயிடுறான். நல்ல பழக்க வழக்கங்களோடு இருந்த பையன் திடீர்னு கெட்ட பழக்க வழக்கங்களுக்கு மாறிடுறாங்க. அது எப்போ ஒரு நடக்குது? இது வந்து நிறையா நிறையா ஜாதகத்தில் நிறையா குடும்பங்களில் நடக்குது. இந்த சம்பவம் எப்போ நடக்குது ஒரு ஜாதகத்தில், ஒரு ஜாதகப்படி அதை எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பெரும்பாலுமே நல்லா சிறப்பாக படிச்சுட்டு இருப்பாங்க. நல்லா வந்து ஸ்கூலில் வந்து கிளாஸில் ஃபஸ்ட்டு வருவாங்க. எல்லாம் நல்ல பழக்க வழக்கங்களும் இருக்கும். இந்த பையனா இவன் நல்ல நல்ல பையனாச்சே அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் திடீர்னு அவங்களுடைய பழக்க வழக்கங்கள் எல்லாம் மாறிடும். அதுபோல் வந்து நல்லா வேலைக்கு போயிட்டு இருப்பாங்க. திடீர்னு வேலையிலேருந்து நின்றுவாங்க. இல்லை வேலைக்கு போகிற சிந்தனை வராது. இல்லை தேவையில்லாத கெட்ட பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாடுறாங்க. இப்படிலாம் எப்போ நடக்குது ஒரு ஜாதகத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பிட்ட தசாபுத்தி ஜாதகத்தில் எந்த ஒரு நிகழ்வும் நம்ம அனுபவிக்கணும்னாலும் பிறந்ததுலேருந்து அந்த ஜாதக அமைப்பு, அவர் நல்லா இருக்கும்போதும் அந்த ஜாதக அமைப்பு அப்படியே தான் இருந்தது. அவர் இது போல் பாதிக்கப்படும் போதும் அப்படியே தான் இருக்கும். ஆனால் கிரக அமைப்பு அப்படின்ற போது எப்பயுமே மாறாதுங்க. இந்த ராசி உள்ளவங்க இப்படி இருப்பாங்க, இந்த நட்சத்திரம் உள்ளவங்க இப்படி இருப்பாங்க அப்படின்னா அது பொது பலன் தான். அது அவங்க நல்லா இருக்கும்போதும் அந்த ராசி தான் இருக்குது, அவங்க கெடுதலாக இருக்கும்போதும் அப்படி தான் இருக்குது, அவங்க நல்லா சம்பாதிக்கும் போதும் அந்த ராசி தான் இருக்குது, கடனாக இருக்கும்போதும் அந்த ராசி தான் இருக்குது. அதனால் அந்த ராசி அப்படின்றது பொதுவான விஷயம். ஜாதக கட்டம்ன்றது எப்பயுமே மாறாது. ஆனால் சம்பவங்களை கொடுக்கறது எப்பயுமே தசாபுத்தி தான். அதுக்காக நான் எப்பயுமே தசாபுத்தியை எடுத்தே பேசிகிட்டே இருக்கிறேன். நான் தசாபுத்தி தான் நம்மளை இயக்குதுங்க. அந்த காலகட்டத்தில் நம்ம என்ன அனுபவிக்கணும், நம்மளுடைய சிந்தனை எதை நோக்கி இருக்கணும் அப்படின்றத அப்போ நடக்கிற தசாபுத்தி தான் முடிவு பண்ணுது. ஓகேங்களா? அப்போ தசாபுத்தியை பார்த்து அந்த நேரத்தில் என்ன தசாபுத்தி நடத்துது, அது நம்ம லக்கணத்துலேருந்து எந்த பாவத்தில் இருக்குது, கோச்சாரத்தில் அது எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு பார்த்து தான் நம்ம பலனை சொல்லணும். அப்படி தான் வந்து இந்த ஒரு பசங்களுக்கு ஓரளவு ஒரு 20 வயசுக்குள்ளே இருக்கிறாங்க, 25 வயசுக்குள்ளே இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு பெரும்பாலுமே இந்த அவங்களுடைய சிந்தனையை மாற்றுறது, அவங்களுடைய பழக்க வழக்கங்களை மாற்றுறது பார்த்தீங்கன்னா ராகு திசை தான். ராகு திசை ராகு புத்தி யாருக்கெல்லாம் நடப்பில் வருதோ, எந்த உங்களுடைய குழந்தைங்களுக்கு ராகு திசை இல்லை ராகு புத்தி இருக்குதான்னு பாருங்க. அப்போ வந்து கரெக்டாக அவங்களுடைய குணத்தில் அவங்களுடைய கேரக்டர்ல மாற்றம் கண்டிப்பாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் தான் ராகு திசையோ ராகு புத்தியோ நடந்தது அப்படின்னா அவங்க குணத்தில் கண்டிப்பாக மாற்றம் இருக்கும். அதாவது இது என்ன மாதிரியான பலனை சொல்லுது அப்படின்னா, எதிர்மறையான சிந்தனைகளும் திடீர் விளைவுகளையும் கொடுக்குது. எதிர்மறையான சிந்தனைகளை கொடுக்குது, திடீர்ன்ற விளைவுகளை கொடுக்குது. எதிர்மறையான சிந்தனைகள்லாம் நாம் ஒன்று சொன்னால் எனக்கு தெரியும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் பார்த்துக்கிறேன் எல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வரைக்கும் நல்லா கேட்டுட்டு இருந்த நம்ம அப்பா அம்மா சொல்ல கேட்டுருந்த ஒரு பையன் திடீர்னு வந்து அதுக்கு எதிர்மறையாக பேசுறது, அதுக்கு வந்து தடையான கருத்துக்களை சொல்கிறது, அதுக்கு விரோதமாக நடந்துக்கிறது, தேவையில்லாத கெட்ட பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாகிறது அப்படின்லாம் எப்போ நடக்குது அப்படின்னா, அந்த ராகு திசையோ இல்லை அவங்க ஜாதகத்தில் ராகு புத்தியோ நடக்கும்போது தான் இது வந்து நாம் பார்த்த அதிகமான ஜாதகத்தில் இப்படி தான் நடந்துட்டு இருக்குங்க. அப்போ உங்கள் பசங்களுக்கு, உங்களுடைய குழந்தைகளுக்கு பெரும்பாலும் இது இது வந்து இது எப்போ ப்ளஸ்ஸாக வேலை செய்யுது அப்படின்னா, பெரும்பாலும் இந்த ராகு திசை அது போல் நடக்குது அப்படின்னா அவங்க வந்து வெளியூரோ வெளி மாநிலம் வெளிநாடு அதுபோல் வெளிநாடு போகிறவங்களுக்கு இந்த ராகு திசை யோகமாக வேலை செய்யுது. வெளிநாடு போகிறாங்க, அப்போ எல்லாருக்குமே இந்த ராகு திசை கெடுதலை கொடுக்குதா அப்படின்னா, ஓரளவு ஒரு 25 26 வயசில் இருக்கிறாங்க, அவங்க சம்பாதிக்கிற வெளிநாடு போயிட்டாங்கன்னா அது வெளிநாடு வாழ் யோகமாக வேலை செய்யுது. அந்த ராகு இருக்கிற இடத்த பொறுத்து. பொதுவாக உபஜயஸ்தானங்கள் அப்படின்ற 3 6 10 11 ராகு இருக்கும்போது அது நல்லா யோகமாக வேலை செய்யுதுங்க. அதுவும் வெளிநாடு போகிறவங்களுக்கு டபுள் பங்கு யோகத்தை வேலை செய்யும். அதுபோல் வந்து இந்த ராகு வந்து ப்ளஸ்ஸையும் கொடுக்குதுங்க. அப்போ இந்த இது படிக்கிற வயசில் இந்த ராகு திசை ராகு புத்தி வந்துடுச்சு அப்படின்னா அந்த காலகட்டத்தில் ஒரு 10வது படிச்சுட்டு இருக்கிறாங்க, ஒரு 15 வயசு, அப்போ வந்து திடீர்னு அவங்களுக்கு ஒரு ராகு திசை வந்துடுது. ஒரு சந்திர திசையில் பிறக்கிறாங்கன்னு வச்சுங்க, ரோகிணி அஸ்தம் திருவோணம் அதில் வந்து பிறக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ராகு திசை அந்த படிக்கிற காலகட்டத்தில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அப்போ ரோகிணி அஸ்தம் திருவோணத்தில் படிக்கிறவங்களுக்கு இந்த ராகு திசை வருது அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து அந்த அந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக அவங்க கவனிக்கணும். அவங்க என்ன செய்கிறாங்க. ஒரு சில பேர் வந்து ரூமில் போய் கதவை சாத்திட்டு ஏதாவது ஃபோன் பேசிகிட்டு இருப்பாங்க, ஃபோன் பார்த்துட்டு இருப்பாங்க. இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பெற்றோர்கள் வந்து உங்களுடைய ஒரு பெண்களாக இருந்தாலும் உங்களுடைய பசங்களாக இருந்தாலும் அதை வந்து நீங்கள் இந்த காலகட்டத்தில் கவனிக்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயம்னாலும் என்னன்னு கேட்கணும். போகிறாங்க, வெளியில் ஃப்ரெண்ட்ஸை பார்க்க போகிறாங்க, லேட்டாக வராங்க அப்படின்னாலும் எங்கே போனேன் எங்கே வந்தேன்னு ஒரு ஒரு தடையும் அவங்கள வந்து கண்காணிக்கணும் அப்படின்றது ரொம்ப முக்கியம். இங்கே ராகு தசையோ ராகு புத்தியோ ஆரம்பிக்கும் போது பெரும்பாலும் நான் சொன்ன போல தான் ரோகிணி அஸ்தம் திருவோணத்தில் பிறந்தவங்களுக்கு ராகு தசை ஓரளவு படிக்கிற காலகட்டத்தில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ரோகிணின்ற சந்திர தசை ஓரளவு இருப்பு ஒரு 6 வருஷம் 7 வருஷம் இருந்தாலும் அடுத்தது வர்றது வந்து ஒரு செவ்வாய் திசை ஒரு 7 வருஷம், 7 7 14 வருஷம், ஒரு 15 வருஷம் போனால் கூட அடுத்து வர்ற நேரம் வந்து ராகு திசை வரும். இந்த ரோகிணி அஸ்தம் திருவோணத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ராகு திசை வரும்போது கண்டிப்பாக அவங்களுடைய பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகள் மேலே கவனமாக இருக்கணும். அவங்க என்ன நடவடிக்கையில் இருக்கிறாங்க, என்ன மாதிரி செய்கிறாங்க, அவங்க மூமெண்ட் எப்படி இருக்குது அப்படின்னு அவங்க எல்லாமே அவங்கள கவனிக்கணும். இந்த ராகு திசை தான் எதிர்மறையான சிந்தனைகளையும் எதிர்மறையான எண்ணங்களையும் திடீர் நிகழ்வுகளையும் கண்டிப்பாக கொடுக்குது. நல்லா இருந்துட்டு போய் திடீர் நிகழ்வு, திடீர்னு ஏதாவது ஒரு நம்மளுக்கு தேவையில்லாத விஷயம் நடக்குது. அது நம்ம ஜாதகத்தில் இருக்கிற இடத்த பொறுத்தும், நம்ம லக்கணத்திலிருந்து அது கோச்சாரத்தில் எங்கே அந்த கோச்சார ராகு பயணம் பண்ணிகிட்டு இருக்குது அப்படின்றத பொறுத்தும் அந்த நிகழ்வுகள் ஒரு ஒருத்தருக்கும் மாறுபடும். எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்குமானா இருக்காது. நம்ம ஒரு 2 நாளைக்கு முன்னாடி பார்த்த Jathgam அதே போல தான். ராகு திசை ஆரம்பிச்சிருக்கு. அவர் வந்து அதான் இப்போ தான் 11th போகிறார். 11th போகிறாரு. அவருக்கு ராகு திசை, அவர் வந்து துலா லக்னம், லக்னாதிபதி சுக்கிரன் வந்து கும்பத்தில் இருக்கிறாங்க. கும்பத்தில் எதில் இருக்கிறாங்கன்னா, அதாவது சுவாதி நட்சத்திரத்தில் இருக்கிறார் சுக்கிரன். அப்போ சாதாரணமாகவே சுக்கிரன் வந்து ஒரு ஆடம்பரத்துக்கான பிரியமான காரகம். அங்கே போய் அங்கே அவரு இருக்கிறது ராகு நட்சத்திரத்தில் வேற இருக்கு. சுக்கிரன் வந்து ராகு நட்சத்திரத்தில் வேற இருக்கு. அதாவது துலா லக்னம், லக்னாதிபதி சுக்கிரன் கும்பத்தில் 5ஆம் இடத்துல ராகு நட்சத்திரத்தில் இருக்கு. கோச்சாரத்திலேயும் ராகு உள்ள இருக்கிறாரு. ராகு அங்கே உள்ள வந்துட்டாரு, சுக்கிரன் மேலே வந்துட்டாரு. இவங்களுக்கு நடக்கிறதும் ராகு தசை ஆரம்பிச்சிடுச்சிங்க. இவர் வந்து நல்லா சூப்பராக படிச்சுட்டு இருந்த ஒரு பையன், நல்லா இருந்த ஒரு பையன், திடீர்னு அவங்களுக்கு வந்து தேவையில்லாத பழக்க வழக்கங்களும், ஸ்கூலுக்கு போகிறதில்ல, எங்காவது ஸ்கூலுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு எங்காவது வெளியில் போகிறது அப்படின்றதும், இது போல் பழக்க வழக்கங்கள் அவருடைய செய்கையில நிறைய மாற்றம் வந்து போச்சு. நிறையா வந்து அவங்க மாற்றம், அதுவும் வந்து அந்த பெண்கள் சார்ந்த விஷயங்களை சிந்தனை அதிகமாகி கெட்ட நண்பர்களோட சேர்ந்துக்கிட்டு தேவையில்லாத பழக்க வழக்கங்களுக்கு அடிமை ஆகிட்டார். இப்போ சுக்கிரன் ராகு, சுக்கிரன் அப்படின்னாலே வந்து ஒரு அந்த உணர்வுகளை தூண்டுற கிரகம். அது கூட ராகு சேர்ந்துருச்சு அப்படின்னாலே இன்னும் கொஞ்சம் அளவுக்கு அதிகமான அந்த உணர்வுகள், ஆசைகள், எதிர்பாராத நிறைய வந்து பழக்கங்களை உண்டு பண்ணுறது சுக்கிரன் ராகு சேர்க்கை தான். அந்த அதனுடைய தசா புத்தி காலங்கள், சுக்கிர திசையில ராகு புத்தி வந்தாலோ, இல்லை ராகு திசையில சுக்கிர புத்தி வந்தாலோ, இல்லை சுக்கிரன் மேலே கோச்சார ராகு பயணம் பண்ணாலும், ராகு மேலே சுக்கிரன் பயணம் பண்ணாலும், இந்த சிந்தனைகள் அப்போ வந்து ராகு திசையோ ராகு புத்தியோ நடக்கும்போது நிறைய குழந்தைகள் வந்து தடம் மாறுறாங்க. அவங்களுடைய பழக்க வழக்கங்கள்ல மாற்றம் இருக்குது. அதனால் உங்களுடைய குழந்தைகளை இது பெண்கள் ஜாதகத்தில் பார்க்கும்போது, பெண்கள் ஜாதகத்தில் பெரும்பாலுமே இது ஆண்கள் ஜாதகத்தில் இப்படி நடக்குதுங்க. இன்னொரு ஜாதகத்தில் 11ல் ராகு, 11ல் ராகு நல்லது தான். அவர் நல்லா சம்பாரிச்சிட்டு இருந்தவர் திடீர்னு வந்து 11ல் ராகு இருந்து அவர் வெளியில தான் இருந்தார், நல்லா சம்பாத்தியம் இருந்தது. அதில் வந்து 5ஆம் இடத்தோட புத்தி வந்தது ராகு திசையில். அப்போ வந்து வேலையில் ஒரு சின்ன பிரச்சனை வந்ததால் அந்த வேலையில் விட வேண்டிய சூழ்நிலை வந்துடுச்சு. வேலையை விட வேண்டிய சூழ்நிலை வந்தும்போது அப்போ இந்த ராகு திசையில் வந்த அந்த புத்தி, சுக்கிர புத்தி, ராகு திசையில சுக்கிர புத்தி, அவருக்கும் அதே சுக்கிர புத்தி தான். அவருடைய மனமாற்றத்துக்கு நிறையா தேவையில்லாத விஷயங்கள்லாம் தொடர்பு ஏற்பட்டு நிறையா அதை போதை பழக்க வழக்கங்களுக்கு அடிமை ஆயிட்டாரு அவரும். இந்த 11 அப்படின்றது நம்மளுடைய மன திருப்திக்காக நம்ம செய்கிற இடம். மன திருப்தியை கொடுக்கறது, நம்மளுடைய சந்தோஷத்தை கொடுக்கறது, நம்மள லாபம் அடைகிறது அப்படின்றது 11ஆம் இடம். அப்போ அந்த 11ஆம் இடத்துலேருந்து ராகு நடத்தும் போது அவருக்கும் அது போல் பாதிப்பு ஏற்பட்டது. இது போல் நிறையா ஜாதகங்கள் ஒரு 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 ஜாதகம் வந்து நம்ம இருக்கிற நிலையிலேருந்து மாறுறாங்க அப்படின்னா அங்கே வந்து ராகு தசையோ ராகு புத்தியோ 8ஆம் இடத்தோட தசாபுத்தி வந்தாலும் அப்போ வந்து அப்பயும் வந்து இது போல் அளவு இருக்குது. ஆனால் ராகு தசை அளவுக்கு இருக்காது. ஆனால் 8ஆம் இடம் வந்து திடீர் நிகழ்வுகளை கொடுக்குது. அது சுபகிரகங்களுடைய பார்வை இருந்தது. இந்த ராகு தசைக்கோ ராகு புத்திக்கோ சுபகிரகங்களோட தொடர்பு இருந்ததுன்னா அவங்களுக்கு தோணும். ஆனால் அந்த மதிப்பு மரியாதை கௌரவத்தை நோக்கி போக மாட்டாங்க. அது சார்ந்து சரி அதனால் வந்து இது சரியான வழி இல்லை, கெட்ட வழி இல்லை, இது கெட்ட வழியாக இருக்குது அப்படின்னு சிந்தனை பண்ணுவாங்க. அதே அசுப கிரகத்தோட தொடர்பு இருந்தது, ராகுவோட திசை நடக்குது, இல்லை ராகுவோட புத்தி நடக்குது, அப்போ வந்து ஒரு செவ்வாய் கூட இருக்குது, ஒரு சனி பகவான் கூட இருக்கிறாரு அப்படின்னா அப்போ வந்து அவங்களுடைய சிந்தனையில் நிறைய மாற்றம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? பெண்கள் ஜாதகத்தில் அவங்க வந்து ஒரு ஒரு வேலைக்கு போயிட்டு இருக்கிறாங்க, ஒரு படிக்கிற வயசில் ஒரு 11th 12th படிக்கிறாங்க அப்படின்னா ஒரு காதல் வயப்படுறாங்கன்னா அப்போ தானா ஈஸியாக தைரியம் வந்துடும். சரி அப்பா அம்மா பார்த்துக்கலாம், எதாக இருந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம், சமாளிச்சுக்கலான்னு தேவையில்லாத விஷயங்களில் தலையிடுறதுக்கான தைரியம் வந்துடுது. அப்போ வந்து வீட்டில் எதுவும் கேட்க மாட்டுறாங்க. அப்போ அந்த தைரியத்தால் அவங்களுடைய வாழ்க்கை பாதிக்கப்படுது. அந்த வந்து அதை பின்னாடி வர்ற விளைவுகளை யோசனை பண்ணாத அந்த செய்கிற விஷயத்த நம்மளுக்கு அந்த அந்த நேரத்தில் கிடைக்கிற சந்தோஷத்தை வந்து செய்கிற விஷயத்த வந்து ராகு திசை ராகு புத்தி கொடுக்குது. அதனால் உங்கள் பசங்க ஜாதகத்தில் இப்போ என்ன நேரம் நடக்குது, அவங்கள எப்படி பார்த்துக்கணும் அப்படின்றத பக்கத்தில் இருக்கிற ஜோதிடர்கிட்ட இந்த ராகு திசை ராகு புத்தி எந்த காலகட்டத்தில் வருது அப்படின்னு பார்த்து அதுக்கேற்றபடி நம்ம குழந்தைகளை கண்காணிக்கிறது, கவனிப்பில் இருக்கிறது நல்லது. அதுபோல் வந்து பெரும்பாலுமே இது இந்த படிப்பு நேரத்தில் வந்துருச்சு அப்படின்னா ஓரளவு அதை 10th படிச்சுட்டாங்க, இல்லை ஒரு 8th படிச்சுட்டு இருக்காங்க, அப்போ 9th 10th 11th 12thனா ஹாஸ்டலில் தங்கி படிக்க வைக்கிறது ரொம்ப சிறப்பான. இன்னொருத்தவங்க கண்காணிப்பில் இருக்கணும், இன்னொருத்தவங்க கண்ட்ரோலில் இவங்க இருந்தாங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். நான் பெரும்பாலுமே ராகு திசை ராகு புத்தி படிக்கிற வயசில் வந்துடுச்சு அப்படின்னாலே நீங்கள் ஹாஸ்டலில் படிக்க வைங்க பிள்ளைங்கள அப்படின்னு சொல்லிடுவேன் நான். அதனால் ஹாஸ்டலில் படிக்க வச்சா இன்னொருத்தவங்க கண்ட்ரோலில் இருப்பாங்க. அங்கே வந்து ஸ்ட்ரிக்டாக இருக்கும். இதை இத்தனை மணிக்கு மேலே வெளியே போகக்கூடாது, இதெல்லாம் செய்யணும், இப்படி மொபைல் வச்சிக்கக்கூடாது, அதுபோல் ஃபோனில் இப்படி தான் பேசணும் அப்படின்னு நிறைய ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. அப்போ அந்த காலகட்டத்தில் ஒருத்தவங்க அந்த ராகு திசையில் இன்னொருத்தங்க கண்ட்ரோலில் இருந்து நல்ல பழக்க வழக்கங்களை கற்றுக்கிட்டாங்க அப்படின்னா அது லைஃப் லாங் வந்து நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அவங்களுக்கு. எந்த அந்த அந்த ராகு திசை தான் வந்து எந்த பழக்கம் வந்து நம்ம கற்றுக்கிறோமோ ராகு திசையில் அது வந்து நம்ம மனசை விட்டு போகாது எப்பயுமே. அந்த ராகு திசையில் இருக்கிற அந்த பழக்க வழக்கங்கள் வந்து அது உள்ள வரைக்கும் போயிடும். அது அந்த சொல்லுவாங்கள்ல, பாம்புக்கு வந்து அந்த ஞாபகம் வந்து அப்படியே வச்சிருக்கும், பின்னாடி பழி வாங்குன்னு சொல்லுவாங்க. அதுபோல் ராகு திசை அப்படின்னும் போது அது வந்து நல்ல பழக்க வழக்கங்களாக இருந்தாலும் சரி, கெட்ட பழக்க வழக்கங்களாக இருந்தாலும் லைஃப் லாங் அது வந்து யூஸ் பண்ணிகிட்டே இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் ராகு திசையில் நல்ல பழக்க வழக்கங்களை அவங்களுக்கு உண்டாகிறதுக்கான விஷயத்த நாம் பெற்றோர்கள் ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்றது தான் ராகு திசை ராகு புத்தி நடக்கும்போது. அதனால் படிக்கிற பசங்களாக இருந்தால் ராகு திசை இருந்ததுன்னா கண்டிப்பாக ஹாஸ்டலில் சேர்த்து விடுங்க. ஒரு வேலைக்கு போகிற அமைப்பு இருந்தால் லோக்கல் இல்லாமல் வெளியூர் வெளிநாடோ வெளி மாநிலமோ அப்படின்ற போல் வேலைக்கு அனுப்பி விடுங்க. அது வந்து 2 மடங்கு நம்ம பொருளாதார வரவை கொடுக்கும். அது நல்லாயிருக்கும், பலனும் நல்லாயிருக்கும். அதனால் உங்கள் ஜாதகத்தில், உங்களுடைய பசங்க ஜாதகத்தில் ராகு திசை ராகு புத்தி நடக்குதா அப்படின்னு பாருங்கள். அது வந்து பசங்களுக்கு அது நீங்கள் வழி காட்டுறதுக்காக தான் இந்த விஷயம். அது பக்கத்தில் இருக்க ஜோதிடர்கிட்ட தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு அதுக்கேற்றபடி அவங்க என்ன நிலைமையில இருக்கிறாங்க, எப்படி மூவ் பண்ணணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அது போல் செஞ்சிங்கன்னா பசங்களால் நம்ம மன கஷ்டப்படுறதை குறைச்சிக்கலாம். அதே போல் நண்பர்கள் உங்களுக்கும் வந்து ராகு திசை நடந்தது அப்படின்னா ராகு திசை எதிர்மறையான சிந்தனைகளையும் எதிர்மறையான விளைவுகளையும் கொடுக்கக்கூடியது. அதனால் பேராசைப்படாமல் எதிர்பார்ப்பை குறைச்சிக்கிட்டு இருந்துட்டோம் அப்படின்னா இந்த ராகு திசை யாருக்கும் பெரிய பாதிப்பை உண்டு பண்ணாது. பேராசையும் எதிர்பார்ப்பும் தான் வாழ்க்கையில் கஷ்டப்படுறதுக்கான அதிகமான காரணங்களே. அந்த பேராசையும் எதிர்பார்ப்பும் இல்லை அப்படின்னா நாம் மட்டும் லைஃப் போயிட்டே இருக்கும். அதனால் பேராசையை திடீர்னு நம்மளுக்கு நல்லா ஒன்றுமே இருந்தது போதும்னு இருப்போம். ஆனால் இந்த ராகு திசை வந்துன்னா சரி அப்படியே அந்த பேராசை தோணும், இன்னும் கொஞ்சம் சாப்பிட்லாமே, இன்னும் கொஞ்சம் இப்போ ஒரு மாடிக்கு ஒரு வீடு இருக்குது, இன்னும் ஒரு இடம் வாங்கலாமே, கடன் வாங்கி அவங்க அது வச்சிருக்கிறாங்களே நாம் இது வாங்கலாமே அப்படின்னு அந்த பேராசையை தூண்டுறதுக்கான நேரம் இந்த ராகு திசையும் பாவத்தில் 8ஆம் பாவம் அப்படின்றது தான். 8ஆம் பாவம் தான். அதுபோல் இந்த தசாபுத்திகள்லாம் நடக்கும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். ஓகேங்களா? அதுபோல் வந்து சிறப்பான ஒரு எளிமையான பலன் சொல்கிறதுக்கு தேவையான பதிவுலாம் நம்ம Astro Vadalur Durai அப்படின்ற யூடியூப் சேனலில் இருக்குது. நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு ஜோதிடம் படிக்கணுன்னாலும் உங்களுக்கு ஏதாவது Jathgam பார்க்கணுன்னாலும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து 9865550210 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இல்லை கால் பண்ணி கூட நீங்கள் கேட்கலாம். மீண்டும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கலாம். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை ஷேர் பண்ணி கொடுங்க. நல்ல வீடியோக்கள் யாருடைய வீடியோவாக இருந்தாலும் அடுத்தவங்களுக்கு உபயோகப்படுறவங்களுக்கு அதை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு புது புது விஷயங்கள் கிடச்சிக்கிட்டே இருக்கும். மீண்டும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கலாம். வாழ்க வளமுடன். நன்றி நண்பர்களே.